எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எட்டு மாதங்கள் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். வன்னியர் சமூகத்துடைய வன்னியர் Wikipedia பிரச்சனையை பத்தி நான் பேசி வாரத்துக்கு ஒரு முறையாவது, பத்து நாட்களுக்கு ஒரு முறையாவது ஒரு வன்னியகுல சத்திரிய சமூகத்தில் இருக்கிற யாரோ ஒருத்தர் இந்த சமூகத்தில் இருக்கிற வன்னியர் Wikipedia தவறை பற்றி எங்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏதோ ஒரு இடத்துல ஞாபகப்படுத்திட்டே இருக்காங்க. நாமும் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை வன்னியர் Wikipedia விஷயத்தை தொடர்ச்சியாக காணொலிகளாக பதிவு பண்ணி எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, கண்டிப்பாக இந்த சமூகத்துக்குள்ளே இருக்கிற சங்கங்கள் முறையிடுங்க, இந்த சமூகத்துக்குள்ளே இருக்கிற லாயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு எகென்ஸ்டாக வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா தொடுங்க. தொடுத்து இந்த பிரச்சனையை வன்னியர் Wikipedia வில் எவ்வளவு கீழ்த்தரமாக இந்த சமூகத்தை சித்தரிக்க முடியுமோ அவ்வளவு கீழ்த்தரமாக ஆங்கில Wikipedia வில் சித்தரிச்சிருக்கிறாங்க. அதற்கான விஷயங்களை முன்னெடுத்து அந்த பிரச்சனையை தீர்க்க பாருங்க அப்படின்னு நானும் பல முறை வந்து பார்த்தீங்கன்னா பல காணொலிகளை பதிவு பண்ணிட்டேன். என்னால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற பொருளாதார சிக்கலில் ஒரு காணொலியை கூட வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக என்னால் பதிவு பண்ண முடியல. அவ்வளோ சிக்கல்களோட, அவ்வளோ பிரச்சனைகளோட, அவ்வளோ சூழல்களோட வந்து பார்த்தீங்கன்னா நான் இருக்கும் பொழுது என்னால் மனசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எப்படி சொல்றது ரிலாக்ஸாக இருந்து கூட இது போன்ற பிரச்சனைகளை தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா பேசுறதுக்கு கூட முடியாத ஒரு சூழலாக நான் நிற்கிறேன். ஆனால் மனசுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேகம் இருந்துகிட்டே இருக்கு. இந்த சமூகத்துக்குள்ள பல பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கு. இங்க பொதுவாகவே நாம் நினைக்கிற சின்ன விஷயம் அப்படின்னு நினைக்கிற விஷயங்கள் பல வன்னியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விஷயமா இருக்கு. இங்க அரசியல்வாதிகளா இருக்கிற வன்னியர்களுக்கோ இல்லை அரசியல் கட்சிகள் இருந்து குட்டி குட்டி சங்கங்கள் வச்சிருக்கிற வன்னியர்களுக்கோ இந்த வன்னியர் Wikipedia பிரச்சனை அப்படின்றது ஒரு சர்வசாதாரண ஒரு பிரச்சனை. ஆனா ஒரு தனிநபராக ஒரு வன்னியனாக படிச்சிருக்கிற ஒரு இளைஞனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா தன்னை பற்றியும் தன்னுடைய சமூகத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்னைக்கு எல்லார்கிட்டையுமே மொபைல் ஃபோன் இருக்கு. அதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் அப்படின்னு சர்ச் பண்ணா வன்னியர் Wikipedia தான் வந்து நிற்கிது. அந்த வன்னியர் Wikipedia வில் வன்னியர் சமூகத்தை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத பொல்லாத கட்டுக்கதைகளும் தேவையில்லாத வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கு எதிரான விஷயங்களையும் விஷம கருத்துக்களையும் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி அதை செமி ப்ரொடக்ட் பண்ணி வச்சு இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் மிகப்பெரிய ஒரு புலங்காயுதம் வந்து பார்த்தீங்கன்னா சில கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிச்சுட்டு இருக்கு. அந்த விஷயத்தை மாற்றணும் அப்படின்ற சிந்தனை கூட இங்க பெரும்பான்மையா இருக்கிற பல வன்னிய அமைப்புகளை வச்சிருக்கிற வன்னியர்களுக்கு இல்லை அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது மிகப்பெரிய வருத்தம் தான். கண்டிப்பா வன்னியகுல சத்திரிய சமூகத்தில் இருக்கிற அனைத்து சங்கங்களும், ஏன் குறிப்பா வன்னியர் சங்கத்தை சார்ந்தவர்களும் கண்டிப்பா நீங்க வழக்கு தொடுக்கணும். வன்னியர் சமூகத்துடைய இந்த கரை, புரியுதுங்களா, வன்னியர் சமூகத்துக்கு எதிராக இருக்கிற இந்த வன்னியர் Wikipedia கரையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அகற்றணும். அதற்கான முன்னெடுப்புகள் அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கணும். வழக்கு தொடுத்து எவன் இதை வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக எழுதி செமி ப்ரொடக்ட் பண்ணி வச்சிருக்கானோ அவன் மீது வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு தொடுத்து கண்டிப்பாக நாம் அவனை கூண்டில் ஏற்றி கண்டிப்பாக வந்து அவனுக்கான தண்டனையை வாங்கி கொடுத்தே தீரணும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, வன்னியர்கள் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்று சமூகத்தை பற்றி இப்படியாப்பட்ட கேவலமான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எழுதுறது கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கான தர்மம் இந்த சமூகத்துக்குள்ள இந்த சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொரு வன்னியனுக்கும் தான் வன்னியன் தான் சத்திரியன் அப்படின்ற ஒரு தர்மம் இருந்துகிட்டே இருக்கிறதுனால மற்றவர்கள் வந்து சண்டை போடும்போது மட்டும்தான் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் பேசுவாங்களே ஒழிய அதை தாண்டி ஒரு வன்மத்தை வச்சுக்கிட்டு இப்படியாப்பட்ட ஒரு சமூகத்தை பழிவாங்கணும் அப்படின்ற சிந்தனை வந்து ஒருபோதுமே வன்னியர்களுக்கு வந்தது கிடையாது. அப்படியாப்பட்ட இருக்கிற ஒரு சமூகத்தை இப்படியாப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேவலமான முறையில் எழுதி வச்சிருக்காங்க. இதில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளையுமே நான் பேசிட்டேன். இதற்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து காணொலிகளை வன்னியர் Wikipedia வை பற்றி நம்ம சேனலில் பேசியிருக்கேன். இது ஆறாவது வீடியோ. இனிமேலாவது வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்தாவது இங்கே நான் தலைவர், நான் தான் இந்த சமூகத்துடைய மிகப்பெரிய தலைவர், நான் வன்னியர் அமைப்பு வச்சிருக்கிறேன், நான் தான் இந்த சமூகத்துக்கான விடிவெள்ளி அப்படின்னு பலர் வந்து சமூக வலைதளங்களில் பேசிட்டு இருக்கீங்க, எழுதிட்டு இருக்கீங்க, சொல்லிட்டு இருக்கீங்க. எங்கள் தலைவர் தான் பெருசு, எங்கள் தலைவர் இன்னும் சிலர்லாம் இருக்கிறாங்க, சி என் ராமமூர்த்தி அப்படின்னு போன்ற இது போன்ற தற்குறி அரசியல்வாதிகளாக இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் சொல்லுவாங்க சமூகமே எங்களால் தான் வாழுது அப்படின்னு, நான்லாம் மிகப்பெரிய வக்கீல், நான் நினைச்சேன்னா அந்த சமூகத்துடைய எல்லா விஷயத்தையும் பெற்றுக் கொடுத்துட முடியும் அப்படின்னு கம்பி கட்டிக்கிட்டு திரியிற இது போன்ற ஆட்கள் கூட வன்னியர் சமூகத்துடைய இந்த வன்னியர் Wikipedia பிரச்சனையை கண்டுக்கிறது இல்லை அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது மிகப்பெரிய வருத்தம் தான். வன்னியர் சங்கமும் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றிய போதிய சிந்தனையும் அதற்கான ஒரு முன்னெடுப்புகளையும் செய்யலை. பெரிய வருத்தம் தான், பெரிய வருத்தமாகவே இருந்துட்டு இருக்கு. தொடர்ச்சியாக இந்த விஷயத்தை தமிழகத்தை சார்ந்த வன்னியர்களை தாண்டி மற்ற ஸ்டேட்ல இருக்கிற வன்னியர்களுக்கும் இந்த விஷயம் போய் சேர்ந்திருக்கு. ஆந்திராவில் வசிக்கும் வன்னியர்கள், கர்நாடகாவில் வசிக்கும் வன்னியர்கள், கேரளாவில் வசிக்கிற வன்னியர்கள் அப்படின்னு இந்த மூன்று மாநிலத்திலிருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா சில வன்னியர்கள் வந்து எனக்கு இந்த வன்னியர் Wikipedia பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. என்னால் எதையும் செய்ய முடியாது, எனக்கான அந்த பொருளாதார சூழலும் கிடையாது. ஏன் இதை இன்னொரு ஒரு விஷயம் வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம சேனலில் காணொலி பார்க்குற பல வன்னியர்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் எழுதுறாங்க. என்னென்ன எழுதுறாங்கன்னா, உங்கள் வீடியோவில் அதிகமாக எக்கோ இருக்குது, எக்கோ வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் பல முறை சொல்லிட்டேன், எனக்கு எந்த மாதிரியான பொருளாதார சூழல் இருக்கோ அதை வச்சு தான் நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான தரமான காணொலிகளை கொடுக்க முடியுமோ அந்த காணொலிகளை கொடுத்துட்டு இருக்கிறேன். இப்போ வரைக்குமே நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் கேமராவில் தான் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்களாக அதில் எவ்வளோ குவாலிட்டியாக கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டு இருக்கிறேன். ஒரு எட்நூறுபா மைக்கு தான் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பொருளாதார சூழலில் இருக்கிற குடும்ப பிரச்சனைகள்லேருந்து எல்லாத்துலேருந்து என்னால் வாங்க முடிஞ்சது. அதில் இவ்வளோ குவாலிட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க முடியுது. மேபி எனக்கு பொருளாதார சூழலோ இல்லை நம்ம கேட்குற ஸ்பான்சர்ஷிப்பில் பெருமளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வரலனாலும் ஒரு போதிய அமௌண்ட் வந்தால் கூட என்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரமோ ஒரு பத்தாயிரமோ ஒரு நல்ல மைக் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வாங்க முடியும். அதற்கான சூழலும் என்கிட்ட இல்லை, புரியுதுங்களா? அதனால தான் சிரமத்துக்கு மன்னிச்சிடுங்க. நீங்கள் பல காணொலிகளில் எக்கோ அடிக்குது எக்கோ அடிக்குதுன்னு சொன்னாலும் என்னால் இந்த தரத்தில் தான் கொடுக்க முடியுது. அதுக்கு அடுத்த தரத்துக்கு போகிறதுக்கு நான் ரெடி, எனக்கு பொருளாதாரம் ரெடியாக கிடையாது. ஸோ அந்த விஷயத்தையும் இந்த நேரத்தில் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். வன்னியர் Wikipedia விஷயத்தில் பல வன்னியகுல சத்திரிய இளையோர்கள் வந்து என்ன பேசுறது, என்ன அதை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறது அப்படின்ற சிந்தனை வந்து பல வன்னியர்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் வன்னியகுல சத்திரிய சமூகத்தில் இருக்கிற அரசியல் தலைவர்கள் இதை காது கொடுத்து அட்லீஸ்ட் காதில் வாங்கியாவது இந்த பிரச்சனையை தீர்த்து வையுங்க அப்படின்னு இந்த ஆறாவது வன்னியர் Wikipedia காணொலியிலும் நான் உங்களை கரம் கூப்பி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்க விரும்புகிறேன். அட்லீஸ்ட் இந்த பிரச்சனையை தீர்த்து வையுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.